Welcome to Jafa Creations. இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மாங்காவை துருவி வச்சுக்கலாம். ரெண்டு கப் சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடு வந்ததும் கால் ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு செவந்ததும் ஒரு துண்டு இஞ்சியை திருவி சேர்த்துக்கலாம். அஞ்சு பழுத்த மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பழுத்த மிளகாய் இல்லைன்னா காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காய், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். மாங்காய் வதங்கினதும் நம்ம வடித்து வச்ச சாதத்தையும் இதோடு சேர்த்து நல்லா கலரிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி கலரிக்கோங்க. சுவையான lunch box recipe மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Jafa Creationsஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.